தமிழ்நாட்டில் பாரம்பரியமாக சமைச்சிட்டு இருந்த நீர் உருண்டை, நீர் கொழுக்கட்டை.
எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mallika Badrinath veetu samayal. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு பாரம்பரியமான ஒரு டிஷ்ஷுங்க. அந்த காலத்துலேருந்து நம்ம நாட்டில் சவுத் இந்தியாவில் பெரியவங்க பண்ண ஒரு டிஷ்ஷு. இதுக்கு பேர் வந்து நீர் உருண்டை. இதுக்கு வந்து நீர் கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் தான் வித்தியாசம். உருண்டைனாக்கா நம்ம வந்து ரவுண்டாக பிடிப்போம், கொழுக்கட்டைங்கிறப்ப கொஞ்சம் இப்படி பிடி மாதிரி பிடிச்சி அதை பாயில் பண்ணுவோம். இது வந்து அந்த தண்ணியோட, அதை வேக வச்சு அந்த தண்ணியோட அந்த கொழுக்கட்டையும் போட்டுட்டு, இல்லை நீர் உருண்டையை போட்டுட்டு சாப்பிட்றதுனால அந்த பேர் வந்திருக்கு நீர் உருண்டை அப்படிங்கிறது. அந்த தண்ணியோடு அதை வேக வச்ச தண்ணியோடு சாப்பிட்றது, அது ஒரு கஞ்சி மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. டிஷ்ஷை வந்து அந்த நுணுக்கங்களோட எப்படி செஞ்சால் டேஸ்டியாக இருக்கும், அதை வந்து எவ்வளோ அளவுக்கு தண்ணி ஊற்றணும், அது மாதிரி எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணிக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு ஒரு சைட் டிஷ், ஒரு கருப்பு உளுந்தில் ஒரு சட்னி, இது ரெண்டு செஞ்சு காமிக்கிறேன். இதுக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், பாருங்கள்.
நீர் உருண்டை செய்கிறதுக்கு ஒரு அழாக்கு கோபுரமாக அளந்த இட்லி புழுங்கலரிசி. இதை அளந்து ஒரு கிண்ணத்தை எடுத்துட்டு நல்லா 2 தடவை கழுவிட்டு மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் மேலே தண்ணி நிற்கிற மாதிரி ஊற வைக்கணும். கிட்டத்தட்ட நம்மளுக்கு 2 மணி நேரம் ஊறினா போதுமானது. இப்போ இதுக்கு தேவையான மற்ற பொருட்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா, நல்லா ஒரு மூடி தேங்காய் துருவல், கொஞ்சம் நிறையா தேங்காய் இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு நல்லா லேசாக துருவிக்கணும். அதுக்கு அந்த ஒரு அழகுக்கு தகுந்த அளவு உப்பு, கொஞ்சமாக வெல்லத்தை கட்டி கட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த புழுங்கல் அரிசியில் வந்து தண்ணி முழுசுமாக வடிச்சிட்டு இந்த மாதிரி மிக்சியில் போட்டுட்டு அதோட தேங்காய் துருவல் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு தகுந்த அளவு உப்பு போட்டுக்கணும். நம்ம இட்லி தோசைக்கு போடுற அளவுக்கு போடாதீங்க, கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு முதல்ல தண்ணி ஜாஸ்தி ஊற்றாமல் ஒரு தடவை அரைச்சிக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். பாருங்கள், இது வந்து இந்த மாதிரி நிறைய கோர்ஸாக கையில் தொட்டு பார்க்குறப்ப லேசாக கொரகொரப்பாக இருக்கணும். அந்த மாதிரி அரைக்கணும். நம்ம இட்லிக்கெல்லாம் அரைக்கணும் இல்லைங்களா, அந்த மாதிரி அரைக்கணும். தேவையான அளவு நம்ம மிக்சி கழுவின தண்ணியை திரும்ப சேர்த்துக்கலாங்க. இப்போ இது பாருங்கள், தொட்டு பார்த்தா தெரியும் ஒரு மாதிரி கொரகொரப்பாக இருக்குது இல்லையா. இந்த அளவுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சா நல்லா இருக்காதுங்க கொழுக்கட்டை. அதனால் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரைச்ச விழுதை வந்து ஒரு வாணலியில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து திக்காக இருக்கிற அடிக்கனமாக இருக்கிற வாணலி எடுத்துக்கோங்க. நான் இங்கே ஷூட்டிங்காக வந்து ரிஃப்ளெக்ஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான்ஸ்டிக் வச்சுருக்கேன். அதோட மிக்சி கழுவின தண்ணியும் சேர்த்துக்கிறேங்க. எப்போவுமே ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை போடாதீங்க. முதல்ல இதெல்லாம் சேர்த்துட்டு அதோட ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் எண்ணெய் விடலாம். அதை நல்லா கலந்து விட்ட பிறகு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம இதை கிளறிக்கிட்டே இருந்தானாக்கா ஓரளவுக்கு கெட்டிப்படும். அது அந்த அளவுக்கு இருக்கணும். நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நல்லா கவனம் வச்சுக்கோங்க. முதல்லயே சூடான வாணலியில் ஊற்றாதீங்க. ஓகே, இப்போ இதை விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம அடி ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த எண்ணெய் சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் கலந்து விட கலந்து விட பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அப்படியே கெட்டிப்படும். அந்த கெட்டிப்படுறப்ப பார்த்திங்கன்னா ஒரு திக்காக ஒரு பால் மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் நம்ம வந்து கலந்து விடணும்.
அதிகமான எண்ணெயும் ஊற்றக்கூடாது, தண்ணி வந்து கரெக்டாக ஊற்றிக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். பாருங்கள், நம்ம கலந்து கலந்து விட விட அப்படியே திக்காகுது பார்த்திங்களா. பாதி வேகணும், அதாவது நம்ம உருண்டை பிடிச்சா உருண்டை பிடிக்கிறதுக்கு வரணும், அந்த அளவுக்கு வேகணும். இப்போ கை விடாமல் நம்ம அப்படி கலந்து விடணும், மேலேயும் கீழுமா நல்லா கலந்து விடணும். இப்போ இதை பாருங்கள், நல்லா ஒரு மாதிரி கெட்டிப்பட்டுடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை அணைச்சிட்டேன். அடுப்பை அணைச்ச பிறகும் நம்ம ஒரு தடவை ரெண்டு தடவை இப்படி கலந்து விடலாம். அந்த சூடு இருக்கிறப்ப அப்படியே நம்ம வச்சிடக்கூடாது. வேணால் நம்ம வந்து கொஞ்சம் கெட்டிப்பட்டுருச்சுனாக்கா வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு கொஞ்சம் நல்லா கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு அதை வந்து நம்ம நல்லா பிசையணும். அதுக்கு முதல்ல நம்ம பிசைய முடியாது. இப்போ பாருங்கள், இது ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா பிசைஞ்ச மாவுலேருந்து பார்த்திங்க இந்த மாதிரி ஒரு நெல்லிக்காயை விட, பெரிய நெல்லிக்காயை விட கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி, எலுமிச்சையை விட சின்னதாக இருக்கிற மாதிரி உருட்டிக்கலாம். இதில் மத்தியில் ஒரே ஒரு சின்ன வெல்லம் கட்டி வைக்கலாம். இது வந்து ஒரு ருசிக்காக மட்டுமே வைக்கிறதுங்க. வெல்லம் வந்து அதுக்காக இனிப்பு வராது. அதில் சும்மா கொஞ்சமாக வச்சா அது உள்ளேருந்து வேகிறப்ப அது ஒரு அந்த பால் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக தான் வந்து இதை வைக்கிறோம். இப்போ இந்த மாதிரி உருட்டுறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப அழுத்தி அழுத்தி உருட்டாதுங்க, லேசாக உருட்டுங்க. நீளமாக உருட்டினீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து இது கொழுக்கட்டை மாதிரி இருக்கும். நல்லா ரவுண்டாக உருட்டினீங்கன்னாக்கா நீர் உருண்டைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த மாதிரி வேணால் பண்ணலாம். நான் வந்து ரெண்டு மாதிரி உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பதமாக பிசைஞ்ச மாவுலேருந்து ஒரு சின்ன கட்டி வெல்லத்தை வச்சுட்டு இந்த மாதிரி உருட்டிக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே நம்ம செஞ்சு வச்சுக்கலாங்க. செஞ்சு வச்சுட்டு ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா இந்த மாதிரி செஞ்சு வச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து அளவு தண்ணி பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட 1.5 லிட்டர் அளவுக்கு தேவைங்க. இது உருட்டுறப்ப நம்ம வந்து உடஞ்சதுன்னா மாவு சரியாக பிசையலைன்னு அர்த்தம். நல்லா பிசைஞ்சிட்டு நீங்கள் வந்து உருட்டி பார்க்கணும். இப்போ இதை செஞ்சு வச்சாச்சு. கிட்டத்தட்ட 1.5 லிட்டர் தண்ணி ஒரு அகலமான பாத்திரத்தில் ஊற்றிருக்கேன். இப்போ நான் வந்து இதில் தண்ணிக்காக கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேங்க. ஆல்ரெடி நம்ம கொழுக்கட்டை மாவில் இல்லை உருண்டை நீர் உருண்டை மாவுலையும் கரெக்டாக சேர்த்துருக்கோம். இது ரொம்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். அப்போ தான் அந்த கஞ்சி குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்கிறதுக்காக. அது கொதி வர்றப்போ இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சதெல்லாம் உருட்டிடலாம், போட்டுடலாம். அதெல்லாம் சேர்த்த பிறகு மறு கொதி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா கொதிச்சிட்டே இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆனதுன்னா அந்த மாதிரி கலந்து விடுங்க. கிட்டத்தட்ட இது வந்து கீழே இருந்து அது மேலே எழும்பி லைட்டாக நல்லா வேகிறதுக்கு வந்து 25 மினிட்ஸ் ஆச்சு எனக்கு. பாருங்கள், இது அடிக்கடி ரொம்ப கலந்து விடாதீங்க. மத்திய மத்தியில் ஒரு தடவை கலந்து விட்டால் போதும். அது வேகிறதுக்கும் அந்த கஞ்சி திக்காகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அது பார்த்திங்கன்னா ஒரு ஷைனிங் இருக்கும். நம்ம கையில் தொட்டு பார்த்தா அந்த ஷைனிங் தெரியும், கொஞ்சம் சாஃப்ட்னஸ் தெரியும். அந்த அளவுக்கு வேகணும். இப்போ இது பாருங்கள், தொட்டு பார்த்தா நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் அடுப்பை அணைச்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து அது எல்லாமே மேலே எழும்பி வந்துருச்சு. கஞ்சி வந்து நம்மளுக்கு தேவையான திக்னஸுக்கு வந்துருச்சு.
இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். இது பொதுவாக வந்து சூடாக சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தகுந்த அக்கம்பனிமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரெகுலர் தேங்காய் சட்னி கொடுக்கலாம். நான் வந்து முழு உளுந்து கருப்பு உளுந்து சட்னி பண்ணுறேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி என்ன சைட் டிஷ் வேணாலும் போட்டு கொடுக்கலாங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நீர் உருண்டை அல்லது நீர் கொழுக்கட்டை இந்த மாதிரி சர்வ் பண்ணுறதுக்கு அந்த கஞ்சியோடு சேர்த்து கொடுக்கலாம். அப்படியே சாப்பிட்லாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த புழுங்கல் அரிசி சேர்க்குறப்போ அதுக்கு ஒரு தனி ஒரு மணம். நீங்கள் விருப்பப்பட்ட தேங்காய் துருவல் கொஞ்சம் கூடுதலாக கூட போடலாங்க மாவு பிசைகிறப்ப, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பாரம்பரியமான இந்த ரெசிபி கற்றுக்கிட்டீங்க இல்லையா, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிஷ் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு முழு உளுந்து கருப்பு உளுந்து சட்னி பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த உடச்ச கருப்பு உளுந்து வாங்கிட்டு வந்தேன். அது 1.5-2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்த அளவு காரம், நான் எங்கள் வீட்டு மிளகா காரமாக இருக்கிறதுனால ஒரு 3 இல்லை 4 தான் எடுத்திருக்கேங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கு தகுந்த அளவு உப்பு, தேங்காய் துருவல் கொஞ்சம் கூடுதலாக குறைச்சா போடலாம், நம்மளுடைய விருப்பம். கொஞ்சமாக வெல்லம் ஒரு ருசிக்காக, அது ஆப்ஷனல். புளி கொஞ்சமாக புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்ட பிறகு ஒரு பேனில் நம்ம இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் விட்டால் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஜஸ்ட் ஒரு அரை டீஸ்பூனுக்கு குறைவாக தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு ரொம்ப கொஞ்சமாக விட்டால் போதுங்க. முதல்ல வந்து மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து பெடிக்கி சில்லி எடுத்திருக்கேங்க. அது காரம் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால உங்களுடைய விருப்பம். நீங்கள் எந்த மிளகா வீட்டில் வச்சுருக்கீங்களோ அந்த மிளகா சேர்த்துக்கலாம். குவான்டிட்டி உங்களுடைய விருப்பம். இப்போ எப்போதுமே வந்து எண்ணெயில் முதல்ல மிளகா சேர்த்த பிறகு ஒரே ஒரு தடவை கலந்து விட்டு அந்த எண்ணெய் அதோட கோட் ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து வறுபடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு பிறகு இதோட நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். இது உடச்ச உளுந்துங்கிறதுனால நம்மளுக்கு வந்து அது வறுக்கிறப்ப நல்லா நிறம் தெரியும். இல்லைன்னா நீங்கள் வந்து முழு உளுந்து கருப்பு உளுந்து எடுத்தீங்கன்னா அதோட கொஞ்சமாக வெள்ளை உளுந்து சேர்த்து கலந்துக்கோங்க. அப்படி கலந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வறுக்கப்ப அது நல்ல மணமும் வரும். அந்த நல்ல அந்த என்ன நிறம் மாறுறது நம்மளுக்கு நல்லா தெரியும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து கருப்பாக இருந்தால் நிறம் மாறுறது தெரியாது. அதுக்காக தான் அந்த மாதிரி. இப்போ பாருங்கள், ஒரு மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன் வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு நல்ல வாசனை, இந்த வாசனை தான் வந்து இந்த சட்னிக்கே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதோடு வந்து நம்ம கடைசியாக சேர்க்க போகிறது வந்து தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் கூட நம்ம வந்து கூடுதலாக குறைச்சா போட்டுக்கலாம். உளுந்து இவ்வளோ தான் போடணும், தேங்காய் துருவல் குறைவாக போடணும் அப்படின்னு இல்லைங்க. இதை கூடுதலாகவோ அதை கூடுதலாகவோ எப்படி வேணால் சேர்க்கலாம். பாருங்கள், இது நல்லா க்ளோஸ்அப்பில் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் போட்ட பிறகு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பை அணைச்சிடலாங்க. அந்த அணைச்ச பிறகு அந்த சூட்டிலேயே அந்த தேங்காய் துருவல் வந்து கொஞ்சம் நல்லா வறுபட்டுடும். அடுப்பை அணைச்ச பிறகு கூட நம்ம அந்த சூட்டில் கொஞ்ச நேரம் அதை கலந்து விட்டிங்கனாக்கா அது நல்லா வாசனையாக இருக்கும். அதோட தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா ரூம் டெம்பரேச்சர் வரணும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
ஆறிய பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இப்போ இதை மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிய பிறகு ரொம்ப கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறாங்க. தேவையான அளவு புளி ஊற வச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மிக்சியை விட்டு விட்டு ரன் பண்ணி முதல்ல தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்ச பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதுக்கு பிறகு அரைச்சிக்கலாங்க. நம்ம சட்னியெல்லாம் செய்கிற மாதிரி கொரகொரப்பாக இருந்தால் தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெயில் கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிட்டு இப்போ அதையும் அதோட சேர்த்துடலாம். மிக சுவையான உளுந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நீர் உருண்டையை ஒரு கிண்ணத்தில் அந்த தண்ணியோடு சேர்த்து பரிமாறணுங்க. சட்னியை கூட தொட்டுக்கிறது கொடுத்தீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும்.